நேயர்களுக்கு வணக்கம். என்ன செய்கிறீங்க? எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சம்மர் வந்துருச்சு. கொஞ்சம் <clears throat> நிறைய மோர் குடிங்க. நல்லா பிள்ளைகளை பார்த்துக்கங்க. பழங்களை வந்து மாதுளை ஜூஸு கொஞ்சம் கொடுங்க. கொஞ்சம் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஹீட்டு குறையும். பிள்ளைகளை வெயிலில் அலையாமல் பார்த்துக்கங்க. மார்ச் எக்ஸாம் முடிஞ்சிரும். மார்ச் மாதம் வந்துருச்சு, எக்ஸாம் முடிஞ்சிரும். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பசங்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கங்கம்மா. வெயிலில் நீங்களும் பத்திரமா இருங்க. வீடியோ போட்டு நாள் ஆயிடுச்சு. இப்போது இங்கே வந்தேன், வடலூருக்கு வந்தேன். வந்த உடனே பார்த்தேன், நமக்கு இங்கே ஆடுகள் மாடுகள் எல்லாம் ஒரே அன்பு தொல்லையை தாங்க முடியாது. என்னை பார்த்தாலே எல்லாம் கத்தும் ஒரே நேரத்தில். 3 நாய், ஒரு 9 ஆடு, மாடு 1, கன்று 1, கோழி எல்லாம் இருக்கா. என்ன ரொம்ப நாள் கழித்து பார்த்தா ஒரே சத்தமாக சத்தம் போட்டுச்சு. சரி, அதுங்களெல்லாம் சமாதானம் பண்ணிவிட்டு அப்புறம் ரைஸு பார்த்தேன். நான் 5 கிலோ ரைஸு வாங்கியிருந்தேன். அந்த ரைஸில் கொஞ்சம் வண்டு வர மாதிரி இருந்தது. அதனால் சும்மா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்படியே புடைச்சேன். புடைச்சிட்டு இந்த பாருங்கம்மா, மிளகாயை கிள்ளி போடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மிளகாய் எடுத்து கிள்ளி போட்டு வச்சுருங்க. அடியிலையும் கிள்ளி போட்டு வச்சுருக்கேன். அடியில் கிள்ளி போட்டு ஒரு இது 5 கிலோ அரிசி தான் வாங்கினேன். அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா வண்டு கொஞ்சம் ஏறிடுச்சு. அந்த வண்டை தட்டி விட்டுட்டு அரிசியை வந்து நான் இப்போ புடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி கிள்ளி போடுங்கம்மா. இந்த மாதிரி கிள்ளி மிளகாயை கிள்ளி போட்டிங்கன்னா வண்டு வராது. அந்த மிளகா காட்டத்துக்கு முழு மிளகா போட்டோம்னா அது அந்த வண்டு வந்து இதுவாக இருக்காது. இன்றைக்கி எங்கள் குலதெய்வ கும்பாபிஷேகமாக ஊரில் நான் போக முடியல என்னால். ஏன்னா கூட்டத்துலலாம் என்னால் கொஞ்சம் நிற்க முடியாது, மயக்கம் வருது. அதனால் நான் இன்றைக்கி போகலை. அம்மா, இந்த தெய்வ வழிபாடு, சமையல் இதெல்லாம் உங்கள் முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் செய்யுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், அடுத்தவங்க அதை சமைக்கிறாங்க, இதை சமைக்கிறாங்க. ஒரு ஒருத்தரை பார்க்குறேன். நான் வந்து ஒரே ஒரு சாதாரண மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கு இருக்கிற மசாலாவெல்லாம் அள்ளி போடுறாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. பட்டை, சோம்பு, கசகசா, இஞ்சி பூண்டு, பச்சை மல்லி சேர்த்துக்கிட்டாங்க அந்த காலத்தில். நான் பெரியவங்க, நான் அந்த காலத்தில் சொன்னாங்க. நான் நான் வெஜிடேரியன் சமைக்கிறவங்களுக்கு சொல்லிக்கிறேன். கண்டபடி மசாலா ஜாமானை போட்டிங்கன்னா புத்தி மந்திக்கும். பிள்ளைகளுக்கு கொடுக்காதீங்க. அது வயிற்றுக்கும் நல்லதில்லை. நம்ம மூளை செயல்பாட்டுக்கு மசாலா ஜாமான் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இந்த தெய்வ வழிபாடு உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட, பெரியவங்கக்கிட்ட, உங்கள் மாமனார் மாமியார்கிட்ட கேளுங்க. நம்ம முன்னோர்கள் என்ன மாதிரியான நம்ம தெய்வங்களை வணங்கினாங்களோ அதே மாதிரி தான் நாம் வணங்கணும். அதே மாதிரி தான் பொங்கல் வைக்கணும். அதே மாதிரி தான் விளக்கு எப்படி உங்கள் பாட்டி ஏற்ற சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி தான் ஏற்றணும். அதே மாதிரி தான் இருக்கணும். குலதெய்வ வழிபாட்டிலேயோ சமையல் முறைகள்லையோ பெரிய மாற்றங்களை கொண்டு வராதிங்க. உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் உங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ஒரு வழக்கம் இருக்கும். ஒவ்வொரு குடும்பங்கள்லேயும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். அந்த வழக்கப்படி வந்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க. கல்யாணம் பண்ணி போகிற பிள்ளைகளுக்கும் அதையே சொல்லிக் கொடுங்க. சரியாம்மா? நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.